நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ட்ரெண்டிங்கா நிறைய பேர் அணியிறதுக்கு ஆசைப்படுறது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதை யார் அணியலாம், அணியக்கூடாது, எந்த நேரம் அணியக்கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருங்காலி மாலை அணியிறது இப்போ ட்ரெண்டிங்கா இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த மாலைய பல பேர் அணிஞ்சாலும் இப்போ ரீசெண்டா லோகேஷ் கனகராஜ், தனுஷ், சிவகார்த்திகேயன் அணிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப பேர் இதை அணியிறதுக்கு ஆசைப்படுறாங்க. கருங்காலி கட்டை, மூலிகை, மந்திரம், மாந்திரிகம்னு சொல்றது எல்லாமே உண்மைதான். மூலிகை இனத்திலையும் கருங்காலிக்குன்னு ஒரு இடம் இருக்கு. ஆனா இதை அணிஞ்சா செல்வம் பெருகும், கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படிங்கறதெல்லாம் தவறு. கருங்காலி மாலை ஒரு மூலிகை அப்படிங்கிறதுனால இதை அணிஞ்சா உடல்ல உள்ள நோய் தாக்கம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். முன்னோர்கள் கருங்காலி பட்டையை பயன்படுத்தி கட்டில் செய்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. இப்போ இதனோட விலை அதிகம் அப்படிங்கறதுனால இதுல கட்டில் செய்யறது குறைஞ்சிடுச்சு. உலக்கை போன்றவையும் செஞ்சிருக்காங்க. கருங்காலி மரத்தின் கட்டை, பட்டை, வேர், பிசின் போன்ற அனைத்தும் மருத்துவ சக்தி வாய்ந்தது. துவர்ப்பு சுவையும் கொண்டிருக்கும். இந்த மரம் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கும். நீரிழிவு நோய்க்கும் ரத்தம் சார்ந்த குறைபாட்டுக்கும் சித்த மருத்துவத்துல பயன்படுத்தி வர்றாங்க. அதே மாதிரி கருங்காலி கட்டைய தண்ணீர்ல ஊற வச்சு குடிச்சா உடல் சோர்வு, வலி குறையும். கட்டைய கஷாயமா கொதிக்க வச்சு குடிச்சா குடல் சுத்தமாகும். இப்படி உடல் ஆரோக்கியத்துல பெரும் பங்கு வகிக்குது இந்த கருங்காலி மரம். இந்த கருங்காலி மரம் செவ்வாயின் சக்தி அதிகம் பெற்றுள்ளது. அதனால செவ்வாய்க்கு சாதகமான ராசி நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் அணியலாம் அப்படின்னு சொல்றது தவறு. யார் வேண்டுமானாலும் அணியலாம். குறிப்பா உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க அணியலாம். மருத்துவ குணம் எப்படி நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி தெய்வீக குணம் கொண்டது இந்த கருங்காலி மரம். 108 மணிகள் கொண்ட இந்த மாலை அணியிறதும் ஜெபம் செய்ய பயன்படுத்துறதுக்கும் ரொம்பவே நல்லது. குட் வைப்ரேஷன் ஈர்த்து வச்சு கொள்ளக்கூடிய அற்புத பொருள் அப்படிங்கிறதுனால அசைவம் சாப்பிடுற நாள்ல கலட்டி வச்சிருங்க. பெண்களும் கருங்காலி மாலையை அணியலாம். மாதவிலக்கு காலங்கள்ல கலட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க போட்டுக்கலாம். ஒரு டைம் மாலையை கலட்டி வச்சதுக்கு அப்புறம் நீரில் நனைத்து கழுவி அதை அணியிறது நல்லது. இறந்தவங்க வீட்டுக்கு போகும்போதும் நீங்க இந்த மாலையை கலட்டி வச்சிடலாம். இந்த கருங்காலி மாலை போட்டுக்கிட்டா செல்வம் பெருகுமா? ஆரோக்கிய சக்தி, தெய்வ சக்தி இருக்கிறது உண்மைதான். ஆனா செல்வத்தை பெருக்கிற சக்தி இதுக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா பணத்தை குறைக்க கூடியது. அதனால பணம் வைக்கிற இடத்துல இருந்து விலக்கி வைங்க. பய உணர்வு அதிகமா இருக்கிறவங்க இந்த கருங்காலி மாலையை போட்டுக்கலாம். பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க கூட இந்த கருங்காலி மாலையை போட்டுட்டு இந்த பிரச்சனை இது போட்டதுக்கு அப்புறமா தீந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாலையை கழட்டி வச்சுக்கலாம். கருங்காலி மரம் தெய்வ சக்தி வாய்ந்தது. அதனால சிலையாக வடித்து வழிபாடும் செய்யலாம். நிறைய பேர் சாமானியன் முதல் பிரபலங்கள் வரைக்கும் அணிஞ்சாலும் ஒரிஜினலா வாங்க தெரியாம நிறைய பேர் ஏமாந்து போறாங்க இந்த கருங்காலி மாலைய. நீங்க வாங்கினது ஒரிஜினலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்னன்னா, நீங்க வாங்கிட்டு வந்ததும் 1 மணி நேரம் தண்ணீர்ல கருங்காலி மாலையை போட்டு வைங்க. தண்ணீரோட நிறம் மாறாம இருந்தாலும், இல்ல நிறம் வேற மாதிரி மாறினாலும், இல்ல கருப்பு நிறத்துல ஆனாலோ அது ஒரிஜினல் கிடையாது, போலியானது. உண்மையான கருங்காலி மாலைன்னா நீங்க தண்ணீர்ல போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த தண்ணீர்ல பழுப்பு நிறமாக மாறி கருங்காலி மரத்துல உள்ள சாறுகள் தண்ணீரின் மேல் எண்ணெய் படலம் போல உருவாகணும். அப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த கருங்காலி மாலை ஒரிஜினல். இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, கருங்காலி மாலையில உள்ள மணிகள்ல ஒன்றை எடுத்து உடைச்சு பார்த்தா உட்பகுதி கருநிறத்தில் உள்ள மரக்கட்டை போன்று இருக்கணும். அதே இது மரக்கட்டை நிறத்துல இல்லாம வெள்ளை நிறத்திலோ இல்ல நார்மலா பார்க்கக்கூடிய மரக்கட்டை நிறத்திலோ இருந்ததுன்னா அது போலியானது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க.